எல்லாருக்கும் வணக்கம்ங்க. The most powerful man in the world, American president Donald ட்ரம்ப்புக்கு என்னதாங்க ஆச்சு? ஒரு நாள் வந்து இந்தியானா எங்களுக்கு ஆகாதுங்க, எங்களை விட்டுட்டு சைனா கூட போனாங்களே என்னமோ பண்ணட்டும், ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் போட்டது போட்டது தான் அப்படின்னு ஒரு நாள் சொல்றாரு. இன்னொரு நாள் வந்து இல்லை இந்தியா வந்து எங்களுக்கு வேணும், நாங்கள் வந்து நல்ல ஃப்ரெண்ட்லி நேஷன் தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போடுறாரு. இப்போ நேற்று தான் நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம், என்ன பேசியிருந்தோம்னா அவர் போட்ட ட்வீட்டை பற்றி தான் பேசியிருந்தோம். அவர் என்ன போட்டிருந்தாரு? We have lost India to the evil China, darkest China. அதாவது ஒரு தீய எண்ணம் உள்ள ஈவில் எண்ணம் உள்ள சைனா கிட்ட வந்து நம்மளுடைய நல்ல நண்பனான இந்தியா வந்து நம்ம இழந்துட்டோம். இதெல்லாம் என்ன எதனால போய் எதனால வந்து இந்தியா அவங்க கூட போய் சேர்ந்தாங்க? நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் போட்டதுனால. அதை வந்து அவர் ரியலைஸே பண்ணாம நம்மளா போய் இந்தியாவே போய் சைனா கூட சேர்ந்த மாதிரி பேசிட்டு இருந்தாரு. பட் அதுக்கு நேர்மறையா வந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அது வந்து என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இந்தியாவும் நாங்களும், which means India and America வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லி நேஷன்ஸ் தான், நாங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பை அவங்க கூட வச்சிருக்கிறோம். And then Modi, prime minister மோடியும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸு, எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஈவன் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி Indian prime minister Narendra Modi America வந்தப்போ அங்கே இருக்கிற ரோஸ் கார்டன்லாம் நாங்கள் போய் பார்த்தோம், நல்லா பேசிக்கிட்டோம், நிறைய டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்துச்சு, எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு இன்னைக்கு நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை வந்துட்டு நம்ம Indian prime minister Narendra Modi அதுக்கு ஒரு ரிப்ளை ரிப்ளை ட்வீட் போட்டிருக்கிறார். அது வந்து என்னன்னா, ஆமா ட்ரம்ப் சொல்றதெல்லாம் ஒரு மாதிரி கரெக்டு தான், நாங்களும் அமெரிக்காவும், which means India and America வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜிக்கல் ரிலேஷன்ஷிப், ஸ்ட்ராட்டஜிக்கல் டீல்ஸ் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, இந்தியா மோஸ்ட்லி வந்து நியூட்ரலைசராக தான் இருக்கிறாங்க. அதாவது இந்தியா வந்து சைனா கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, ரஷ்யா கூடயும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, இப்போ யூஎஸ் கூடயும் யூஎஸ் வந்து டோட்டலாக நம்ம அப்போஸ் எல்லாம் பண்ணலாம். அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் போட்டாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் போட்டாலும் நம்ம அவங்க கூட எதுவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு எதுவுமே டீல் பண்ணவே கிடையாது. சரி, நீ ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் போடுறியா, நாங்கள் வந்து மற்ற பக்கம் எங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து செல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சைனா அண்ட் ரஷ்யா கிட்ட போனோம். இது வந்து ஒரு நியூட்ரலைஸ்டு ஆன ஒரு டெசிஷன் தான். பட் இந்தியா வந்து சைனா கிட்ட போறதை பார்த்துட்டு இங்க யூஎஸ்னால வந்து ஒன்றும் பொறுக்கவே முடியல. Because கடைசி ஒரு இருபது முப்பது வருஷமா யூஎஸ் மட்டும்தான் டாப் பொசிஷன்ல இருக்கணும். பட் சைனா வந்து அந்த யூஎஸ் நெருங்குறதுக்கு டெக்னாலஜி வைஸாகவும் எக்கனாமிக்கலாகவும் ரொம்பவே வந்து அவங்க பக்கம் அந்த ஒரு அந்த பார்டர் கேப், அந்த ஸ்லாப்ங்கிறது ரொம்பவே சின்னதுதான். பட் சைனா வந்து யூஎஸ்ஸை வந்து நெருங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூணாவது இடத்துல இருக்கிற கண்ட்ரி இந்தியா வந்து அவங்க வந்து வளர்த்துக்கிட்டே வந்திருந்தாங்க. எல்லா ட்ரேடு, எல்லா எக்ஸ்போர்ட்டு, எல்லா டீல்ஸுமே இந்தியா கூட வச்சுட்டு சைனாவை வந்து நம்ம வளர விடவே கூடாது, அதுக்கு பதிலாக நம்ம இந்தியாவை வளர்த்து விட்டு போயிடுவோம், அதனால நம்ம வந்து டாப் ஒன்லேயே தான் இருப்போம், சைனாவும் இந்தியா தான் வந்து போட்டி போட்டுட்டு யார் ரெண்டாவது பொசிஷன் மூணாவது பொசிஷன்னே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாலஜிக்கலான ஒரு பாலிடிக்ஸை வந்து நான் கடைசி இருபது முப்பது வருஷமா விளாண்டுட்டு வந்தாங்க.
பட் இப்போ என்ன நடந்துச்சுன்னா, இந்த மாதிரி டேக்ஸ் போட்டதுனால இந்தியா வந்து சைனா கூட வந்து ட்ரேட் டீல்ஸு இல்லை இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் வந்து நிறையா பேசிக்கலாம், இந்த மாதிரி க்ரோத்து மார்க்கெட்டை வந்து எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணுறங்கிற மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் போச்சுல. இதை வந்து பார்த்துட்டு you United ஸ்டேட்ஸோடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்னால் தாங்கவே முடியல. அதனால தான் வந்து இப்போ இப்படி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. ஆக்சுவலி ரஷ்யா அண்ட் சைனா வந்து ரொம்பவே ஒரு ரொம்ப நாள் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கிறாங்க. பட் இந்தியா வந்து சைனா கூட போனதான் இவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஒரு நம்மளை விட்டுட்டு போய் இவங்க வேற லெவலில் வந்துருவாங்களோ, அவங்களோட மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் பண்ணிடுவாங்களோ, இந்தியா அண்ட் சைனா நல்லா டெவலப் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால திரும்ப இன்னைக்கு வந்து இல்லை நாங்கள் வந்து இந்தியாவோட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்லாம் இருக்கிறோம், எங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. நம்ம வந்து நியூட்ரலாக தாங்க இருக்கிறோம். எந்த ஒரு கண்ட்ரி தான் மேலே கீழே அப்படின்னு யாரையும் விட்டுலாம் போல, யாரையும் அப்போஸ் பண்ணவும் கிடையாது. We are going with neutralised decision, neutralised manner, ஓகேங்களா? இப்படி இருக்கிற போயிட்டு இருக்கிறப்ப சரி இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லை அங்கே இருக்கிற அஃபீஷியல்ஸ் எல்லாம் வச்சு பேசி சரி ட்ரேட் டீல்ஸு, இந்த டேக்ஸு, இந்த எக்கனாமி, இந்த மார்க்கெட், இது ரிலேட்டடாக எல்லாம் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி இருக்கிறாரு யாரு? Donald Trump. அந்த கூட்டத்தில் வந்து நிறைய அஃபீஷியல்ஸ் இருக்கிறாங்க. அந்த அஃபீஷியல்ஸில் என்ன சொல்றாங்கன்னா, அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அஃபீஷியல்ஸ் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. ஆமா, இந்த உலகத்திலேயே அதிக நூத்தி நாற்பது கோடி மக்கள் ஹியூஜ் மார்க்கெட் வச்சிருக்கிற இந்தியா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமாக எடை போடக்கூடாது, அவங்க வந்து நம்மளுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு டாமினன்ஸும் இருக்கக்கூடாது, அவங்க வந்து நம்ம இதான் அப்படி பண்ணும், இதுதான் இப்படி பண்ணும் அப்படின்னு எந்த ஒரு which means ஒரு டாமினன்ஸான கேரக்டர் வந்து அவங்க மேலே இம்போஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் பண்ணுனா இந்தியா வந்து நம்மளை விட்டு போக தான் செய்வாங்க, மற்ற கண்ட்ரி கூட அவங்க வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணிடலாம் இல்லைன்னு அவங்க காட்ட தான் செய்வாங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன, இல்லை இந்தியா போனால் போயிட்டு போகட்டும், அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம போயிட்டு இருக்க முடியாது, நம்ம வந்து ஒயிட்ஸ், we are Americans, அதாவது டெவலப்டு நேஷன், நம்ம அவங்க சொல்கிறத கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கிறப்ப அந்த ட்ரம்ப் கூட்டத்திலேருந்து ரெண்டு பேர் வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பீட்டர்னு ஒருத்தர், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்லை இந்தியா கூட எல்லாம் அவங்க நினைக்கிற மாதிரிலாம் நம்ம ஆடிட்டு இருக்க முடியாது, அவங்க என்ன நம்மகிட்ட சும்மா டேக்ஸ் வந்து கம்மியாக வாங்கிட்டு அவங்க வந்து நம்ம ப்ராடக்ட் டேக்ஸ் அதிகமாக போடுவாங்க, நம்ம இதை பார்த்துட்டு இருக்கணுமா, நம்மகிட்ட எல்லா ப்ராடக்ட்டையும் வித்துட்டு மற்ற பக்கம் வந்து அவங்க அந்த ஆயிலில் இம்போர்ட்டு அந்த வெப்பன்ஸ் எல்லாம் மற்ற கண்ட்ரி கிட்ட இருந்து வாங்குறாங்க, அதனால நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட்டும் கிடையாது, ஸோ இந்தியா என்ன வேணா பண்ணிட்டு அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. ஒரு பக்கம் வந்து இந்தியா வேணும்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் இந்தியா கன்சிடர் பண்ண வேணாம், அவங்க போனால் போயிட்டு போட்டு அப்படின்னு மாறி மாறி பேசிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய minister central minister Piyush Goyal வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான ட்வீட்டாக பார்க்கப்படுது. அது வந்து என்னன்னா, இந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஒரு கடைசி ஒரு ரெண்டு மாசமா இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் செம்ம பிரச்சனை போயிட்டு இருக்குது. அது வந்து எல்லாருக்குமே வேர்ல்டு கண்ட்ரீஸ்லேருந்து நார்மல் பீப்புள் வரைக்கும் எல்லாத்துக்குமே இது வந்து தெரியும். பட் பியூஷ் கோயல் இப்போ இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அது வந்து என்னன்னா, எண்ட் ஆஃப் நவம்பருக்குள்ள நம்மளும் யூஎஸும் ஒரு நல்ல பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நல்ல ட்ரேட் டீல்ஸ்லாம் சைன் பண்ண போகிறோம். சூன் இது வந்து எண்ட் ஆஃப் நவம்பருக்குள்ளே இது நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து மோஸ்ட்லி ரெண்டு கண்ட்ரிக்குமே ஒரு நல்ல வி- நல்ல விதமான ஒரு சைன் தான். Because நம்ம வந்து அவங்க ஃபுல்லாக அப்போஸ் எல்லாம் பண்ணல கிடையாது. இப்போதைக்கு ஏதோ கோபத்தில் அந்த செல்ஃப் ஈகோக்காக வந்து டொனால்ட் ட்ரம்ப் இந்த மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ், அந்த எந்த செல்ஃப் அந்த செல்ஃப் ஈகோ எதனாலன்னா, நம்ம வந்து அவருக்கு வந்து நோபல் பிரைஸ் தர மாட்டோம், பாகிஸ்தான் ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ஸ்டாப் பண்ண அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்ல சொல்லி எல்லாம் நம்ம வந்து அவங்கள ஆஹ், நீ எதுவுமே பண்ணல, அவர் சொன்ன எல்லா கண்டிஷனுக்கும் நம்ம அப்போஸ் பண்ணி நின்ன ஒரே செல்ஃபில் ஒரே காரணத்துக்காக அவரோட ஈகோ டச் ஆயிடுச்சு. அதனால இந்த டேக்ஸ் எல்லாம் போட்டார். ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல பேச்சுவார்த்தை மூலியமா வந்து அதை கன்க்ளூட் பண்ணி நம்ம ஒரு நல்ல டீல் சைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. இது வந்து எல்லா கண்ட்ரீஸ்க்குமே, which means US and இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல சைன் தான். பட் என்னுடைய கொஸ்டின் என்னன்னா, இந்த மாதிரி யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் தான் ஆல்ரெடி இருந்துச்சு. பட் இந்த ட்ரம்ப் இப்போ வந்து இப்படி மாறி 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 பண்ணிட்டு இருக்கிறனால தான் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பே கெடுது. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ எகைன் நம்ம வந்து யுனைடெட் நேஷன்ஸ் கூட யூஸ்வலான ட்ரேடு வந்து நம்ம மேனேஜ் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்லேயே போகணுமா, இல்லை யூஎஸை விட்டுட்டு நம்ம வந்து அந்த பிரிக்ஸ் கண்ட்ரிஸை டெவலப் பண்ண பார்க்கணுமா, which means Brazil, South Africa, Russia, China and India, இந்த அஞ்சு கண்ட்ரியும் சேர்ந்து அவங்களோட எக்கனாமி, அவங்களோட மார்க்கெட்டை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணுமா without any dependency with America? உங்களுடைய கருத்துக்களை நம்ம சேனலுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரி ஜியோ பாலிட்டிக்ஸ், இன்டர்நேஷனல் நியூஸ் எல்லாம் டப்பு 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 டப்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். And then bye from Sathish. Be yourself, be motivated. Bye.